தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினாறாம் நூற்றாண்டில் சிவகங்கை சீமையை தனியா பிரிச்சதுல இருந்து மன்னர்களும் ராணிகளும் எத்தனையோ பேர் வந்து இந்த சிவகங்கை சீமையும் சிவகங்கை சமஸ்தானத்தையும் கட்டி ஆண்டிருக்காங்க. அதுல சுதந்திரம் பெற்ற இந்தியாவுல மக்களாட்சி முறை என்ற முறை வந்ததுல இருந்து குறிப்பா அந்த எழுபது ஆண்டுகள்ல சிவகங்கையில திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பெண் வேட்பாளரை கூட முன்னிறுத்தி வெற்றி பெற்று அவங்களுடைய ஆளுமைய செலுத்தல. பெண்ணுக்கான முக்கியத்துவத்தை இங்க உள்ள பெரிய கட்சிகள்னு சொல்லக்கூடிய திராவிட கட்சியோ இல்ல தேசிய கட்சியோ கொடுக்க கிடையாது. இதுல வந்து திராவிட கட்சிகள் வெற்றி பெற்றிருக்காங்க, காங்கிரஸ் தேசிய கட்சி வெற்றி பெற்றிருக்காங்க, பொது உடைமை கட்சி முதற்கொண்டு வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா இதுல யாருக்குமே பெண்ணுக்கு வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு ஆதரவு கொடுக்க கிடையாது. இத அறிஞ்ச நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட இடத்துல ஒரு பெண்ணுக்கு, அதாவது வேலுநாச்சியார் வழி வழி வந்த ஒரு பெண் ஆளுமை இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்முடைய அக்கா ரம்யா மோகன் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை அளிச்சு அவங்கள வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. நம்முடைய வாக்குகளை கவனமா செலுத்தணும். பணநாயகமா ஜனநாயகமா கருத்தியல் போர்ல நம்ம நின்னுக்கு இருக்கோம். இங்க வந்து திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பணத்தால வெல்றதுக்கு தான் எல்லாரும் ரெடியா இருக்கிறாங்க. அதை முறியடிச்சு ஜனநாயக ஆட்சி வேலுநாச்சியாருடைய அந்த மக்களாட்சியை கொடுக்கணும் அப்படின்றத கவனத்துல வச்சு ஒவ்வொருவரும் செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
என் ஓட்டு விவசாயிக்கு தான்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.